வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா ரோல் டாப் drawing வரைகிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ இந்த ரோல் டாப்பு கால் டிசைன் வந்து நம்ம முதல்ல சென்ட்ரு பாயிண்ட் வந்து எடுக்கணும். அதுக்காண்டி நம்ம பேனா வச்சு சென்ட்ரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த சென்ட்ரு பாயிண்ட் எடுத்ததுக்கப்புறம் ஒரு அனசு கட்டை வச்சு நம்ம வந்து அதுக்காண்டி வருகணும். இது வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு ஒரு கட்டையை எடுத்து நம்ம பசை போட்டு ஒட்டி வச்சுருக்கோம். இது வந்து ஒழுங்கு சட்டம், அணைச்சி வச்சு நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த மையம் வரிட்டேன் பாருங்கள். முதல்ல வந்து நம்ம மையம்தான் வருகணும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு டிசைன் வந்து பூ வருது, அதாவது யூ பூன்னு சொல்லுவோம். யூ இங்கிலீஷில் வந்து யூ, அந்த சைஸில் வந்து அந்த பூ வரும். அதை வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த இடத்த வந்து நம்ம பேனால் தான் நம்ம மேனுவலாக வரைகிற மாதிரி இருக்கும். இதுக்கு நம்ம வந்து டிராயிங் ஆஸ் போட முடியாது, பேப்பரில் வரைய முடியாது. மற்றதுக்கு நம்ம பேப்பரில் வரைஞ்சிக்கலாம். ஏன்னா இது ரொம்ப சின்ன இடம். இதில் போய் நம்ம ஒரு பேப்பரை வச்சு வரையிறதுங்கிறது லேட்டாகும். சக்கு சக்குன்னு உளியிலே ஊனிட்டு போயிடலாம். உங்களுக்கு காமிக்கிறக்காண்டி இதில் வந்து நான் உங்களுக்கு வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நான் அடிக்கும் போது அந்த மாதிரி வரைய மாட்டேன். ஸ்ட்ரைட் கோடு மட்டும் போட்டுக்குவேன். அதுக்காண்டி கீத்துளியை போட்டுட்டு குழவை போட்டு வாட்டம் ஒன்றா முடிஞ்சிச்சு நண்பா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது டிசைன் அந்த இலையை பார்க்கலாம். பாய்.